கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம ஏசாயா எட்டாவது அதிகாரத்திலிருந்து ஒரு பகுதியை பார்க்கலாம். இருளில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிச்சம். அந்த இருளுக்கு தமிழில் இன்னொரு வார்த்தை இருக்குது, அந்தகாரம். அந்தகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, இருளில் இருக்கக்கூடியவங்க, அறியாமையில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு எல்லா தேவையிலும் மிகப்பெரிய அத்தியாவசியமான தேவை என்னென்னா வெளிச்சம். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வெளிச்சத்தை நம்ம தேடுறது, கரெக்டான இடத்துல தேடுறதுன்றது ரொம்பவுமே அவசியமாக இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மாதிரி அந்தகாரத்தில் இருக்கும் பொழுது வெளிச்சத்தை எங்கே தேடினாங்க அப்படின்றத ஏசாயா எட்டாவது அதிகாரத்தில் பார்க்கலாம் நம்ம. ஏசாயா எட்டு பத்தொம்போது, அவர்கள் உங்களை நோக்கி அஞ்சனம் பார்க்கிறவர்களிடத்திலும் முணுமுணு என்று ஓதுகிற குறிகாரரிடத்திலும் விசாரியங்கள் என்று சொல்லும் பொழுது ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவா? உயிருள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமா? அஞ்சனம் பார்க்குறவங்ககிட்ட போகிறாங்க, குறி சொல்கிறவர்கிட்ட போகிறாங்க, சம்டைம்ஸ் ஜோசியம். இன்னைக்கு அதே போல் நம்ம ஒரு அந்தகாரமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம மார்க்கெட்டோட ட்ரெண்டிங்கை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பொலிட்டிக்கலி ஏதாவது ஒரு ரிஃபர்மேஷன் வரணுமா அப்படின்னு பார்க்கலாம். மற்ற ஜனங்க கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கர்த்தர் இல்லாமல் எல்லா இடத்துலையும் நம்ம வெளிச்சத்தை தேடுவோம் நம்ம. அது இயற்கையாக இயல்பாக ஒரு விசுவாசிக்காக இருந்தாலும் சரி, ஒரு அவிசுவாசிக்காக இருந்தாலும் சரி தோணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் கர்த்தருடைய கேள்வி என்ன கேள்வின்னு பாருங்க. ஜனங்கள் தன் தேவனிடத்தில் விசாரிக்க வேண்டியதல்லவா? உயிருள்ளவர்களுக்காக செத்தவர்களிடத்தில் விசாரிக்கலாமா? ரைட். தேவனுடைய வேதத்தின் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளின்படி சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. நீங்க அந்த இருள் இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையானது விடிய காலத்து வெளிச்சம். அந்த விடிய காலத்து வெளிச்சம் எங்க இருக்குன்னு கர்த்தருடைய வேதத்தில் இருக்கு. கர்த்தருடைய வேதத்தினுடைய மாணவனாகவும் அவருடைய வேதத்தின் சத்தத்தை கேட்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விசுவாசியாகவும் நம்ம இருக்கும் பொழுது இருளுக்கு மத்தியில் வெளிச்சத்தை எங்கே பார்க்கணுன்றதை நம்ம ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் இஸ்ரவேலர்கள் கர்த்தர்கிட்ட வராமல் மற்ற இடங்கள்ல வெளிச்சத்தை தேடி பார்த்தாங்க. அவங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கல. ஆனால் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றத அடுத்த ரெண்டு வசனத்தில் போட்டிருக்காங்க. எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று, இடுக்கண் அடைந்தவர்களாயும் பட்டினியாயும் தேசத்தை கடந்து போவார்கள். அவர்கள் பட்டினியாய் இருக்கும் பொழுது மூர்க்க வெறி கொண்டு தங்கள் ராஜாவையும் தங்கள் தேவனையும் தூஷிப்பார்கள். அவர்கள் அண்ணாந்து பார்ப்பார்கள், பூமியை நோக்கி பார்ப்பார்கள். ஆனாலும் இதோ இடுக்க இக்கட்டும் அந்தகாரமும் இருக்கும். இக்கட்டால் இருளடைந்து அந்தகாரத்தில் தள்ளுண்டு அலைவார்கள். இவங்க வெளிச்சத்தை கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தப்பான இடத்துல அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதுக்கு அடுத்த அதிகாரத்துல, ஒன்பதாவது அதிகாரத்துல யார் தெரியுமா வெளிச்சத்தை பார்த்தாங்க? புற ஜாதியார்கள் வெளிச்சத்தை பார்த்தாங்க. யாருக்கு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருந்தது? இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஒன்பது ரெண்டு. மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் அந்த வெளிச்சம் பிரகாசித்தது. இது கலிலேயாவில் தேசத்தில் உள்ள புறஜாதிகள் கண்ட வெளிச்சம். அது இயேசு கிறிஸ்து. வெளிச்சத்தை நம்ம எங்க தேடணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஏமேன்.